Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, அழுது கொண்டிருக்கிறாயா? இனி நீ அழுவதில்லை, உன் கண்ணீர் துடைக்கப்படும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு வேதனை மனசுல வந்து அடையும் போது ஆட்டோமேட்டிக்காவே கண்கள்ல இருந்து கண்ணீர் வடியும். எவ்வளவுதான் நம்ம அழக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சா வர அந்த கண்ணீரை அடக்க முடியாது. நம்ம மனப்பாரங்கள் பெருகும்போது நமக்கு அறியாமையே கண்கள்ல இருந்து கண்ணீர் வரும். இப்படி ஏதோ ஒரு மனக்கவலை, ஏதோ ஒரு மனவேதனை, என்ன பண்ணினாலும் என் வாழ்க்கையில முன்னேற்றம் நடக்கலையே, என்ன பண்ணினாலும் நான் எதிர்பார்க்கிறது நடக்கலையே, நான் எது தொட்டாலும் தோல்வியிலாதானே முடியுது, என்னைக்குனாலும் என் வியாதி சரியாக மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு மனசோர்வு. இதன் நிமித்தமாக நீங்க கண்ணீர் வடிச்சிட்டே இருக்கீங்களா? இனி நீங்க கண்ணீர் வடிப்பதில்லை, உங்க கண்ணீர் துடைக்கப்படும். ஆ பிரியமானவர்களே, இத்தனை வருஷம் நீங்க கண்ணீர் வடிச்சிருக்கீங்கல்ல, இத்தனை வருஷம் போராட்டமான வாழ்க்கையில நீங்க வாழ்ந்துட்டீங்கல்ல, இனி கண்ணீர் வடிப்பதில்லை. உங்க கண்ணீரை துடைக்கிற தேவன், உங்க விண்ணப்பத்தை கேட்கிற தேவன் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இனி நீங்க கண்ணீர் சிந்தாதபடிக்கு உங்க வாழ்க்கைய புது வாழ்க்கையா மாற்றுவாரு. இப்போ கண்ணீர் வடிக்கிறதுக்கு காரணத்தை பார்க்கலாமா? வாழ்க்கையில எதிர்பார்ப்பு அதிகரிக்கும் போது ஒருத்தங்க கிட்ட நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்கிறோம், இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வச்சு அந்த மனிதன்கிட்ட எதிர்பார்க்கும் போது அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போகும்போது கண்டிப்பா ஒரு விதம் அழுக வருது, கண்ணீர் வருது. இன்னொன்று என்னன்னா, அளவுக்கு அதிகமான கடன்கள், விசாரமா யோசிக்காம கடனை எடுப்போம். அந்த கடனை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி வர யோசிப்போம். ஆனா அது கட்ட முடியாத நேரம் கடன் பெருகி அந்த கடன் அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில மனப்பாரம் பெருகி ராத்திரி வேளையில நிம்மதியா தூங்காம அழுகிற ஒரு சூழ்நிலை. இன்னொன்று என்னன்னா, வாழ்க்கையில ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, கர்ப்பத்தின் கனி கிடைக்கணும், இல்லைன்னா நல்ல ஒரு தொழில் வேணும் அப்படிங்கிற ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு வாழ்க்கையில நடக்காம போகும்போது வாழ்க்கையில விரக்தி அடைந்து கண்ணீர் ஏற்படலாம். இன்னொன்று, வியாதியை குறித்து வியாதியின் வலி தாங்க முடியாம வியாதியின் அகோரத்தினால மன கஷ்டத்தோடு கூட கண்ணீர் வடிப்போம். எப்போ இந்த வியாதி என்கிட்ட இருந்து நீங்கி போகும், இன்னும் எத்தனை வருஷம் நான் இதோட கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு கண்ணீர் வடிப்பு. இன்னொன்று என்னன்னா, குடும்பத்துல சமாதானம் இல்லாம சந்தோஷம் இல்லாம எனி டைம் நிம்மதியற்ற நிலைமையில என்ன வாழ்ந்து என்னத்துக்கு, நம்பி இருக்கிறவங்களே நம்மளை புரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்லி விரக்தி அடைஞ்சு கண்ணீர் வடிக்கிற ஒரு சூழ்நிலை. இப்படி கண்ணீர் வடிக்கிற காரணங்கள் அதிகமாக இருந்துட்டு தான் இருக்கு. ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நிகழ்வுகள் இருக்கிறதுனால கண்ணீர் வடிக்கிறோம். இது உண்மைதானே? இப்படி கண்ணீர் வடிக்கிற நீங்க இனி கண்ணீர் வடிக்காம உங்க கண்ணீரை துடைக்க ஆண்டவர் ஆயத்தமா இருக்கிறாரு. இப்போ பைபிள்ல
வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார், இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது. பாருங்க, ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருடைய கண்ணீரை துடைப்பாரு. நம்ம வாழ்க்கையில இருக்கிற எந்த வருத்தமா இருந்தாலும் சரி, எந்த துக்கமா இருந்தாலும் சரி, அத்தனையும் ஆண்டவர் அழித்து நம்ம வாழ்க்கையில எதுக்கு முன்னாடி எந்த பிரச்சனைக்காக நம்ம கண்ணீர் வடிச்சோமோ அதுல நம்ம வாழ்க்கையில கண்ணீரை துடைக்க அவர் ஆயத்தமா இருக்கிறாரு.
அதே போல சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பிள்ளைகளை குறித்த ஒரு கண்ணீர் வடிப்பு. ஏன்னா பிள்ளைகள் தவறான வழியில நடக்கும்போது தாய் தகப்பனுக்கு தாங்க முடியாம அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம், பிள்ளைகளுடைய பேர் கெட்டு போகுமோ அப்படிங்கிற ஒரு கண்ணீர் வடிப்பு. இன்னொன்று என்னன்னா, பிள்ளைங்க ஒழுங்கா படிக்கலை அப்படின்னு சொல்லி எத்தனையோ முறையில மனசுல பாரத்தை சுமந்து கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறோம். இப்போ ஆண்டவர் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்றாரு, உங்க பாரத்தை எல்லாம் இறக்கி வைங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவருடைய பிள்ளைகள் மனசுல பாரத்தோட இருக்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லை. அந்த மன பாரங்களை எல்லாம் இறக்கி வைக்கணும், அதுவும் ஆண்டவர் சமூகத்துல அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புறாரு. நம்மள பல பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஆண்டவர் சமூகத்துல போய் ப்ரேயர் பண்ணும்போது அந்த பாரங்களை எல்லாம் ஆண்டவர் சமூகத்துல இறக்கி வைக்கிறோம். ஆனா ப்ரேயர் பண்ணிட்டு திருப்பி அகைன் நம்ம வெளியே வந்த பிறகு பழையபடியும் அந்த பாரங்களை தூக்கி சுமக்கிறோம். அதாவது மனசு வந்து குப்பை தொட்டி இல்லைங்க. எல்லா நேரமும் எல்லா கஷ்டத்தையும் மனசுலேயே போட்டுட்டு வாழ்ந்தோம்னா அந்த வாழ்க்கை நல்லதுக்கும் இல்லை. நம்ம சமாதான தேவனுடைய பிள்ளைங்க, நம்ம சமாதானமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் விரும்புறாரு. அப்போ அந்த சமாதானத்தை தரக்கூடிய தேவனை நம்ம இருதயத்துக்குள்ள ஏற்றுக்கொள்ளணும். அதுக்கு முன்னாடி நம்ம பாவங்களை ஆண்டவர் சமூகத்துல அறிக்கையிட்டு நம்ம பரிசுத்தமா வாழும்போது கண்டிப்பா சமாதான கர்த்தர் நம்ம இருதயத்துக்குள்ள வந்து வாசம் பண்ணுவாரு. அப்படி இருதயத்துக்குள்ள ஆண்டவர் வாசம் பண்ணும்போது மனசுல இருக்கிற அந்த பாரங்கள் நீங்கி மன கவலைகள் போங்கி போகி நாம மனசுக்குள்ள ஒரு நிம்மதி பிறக்கும், ஒரு சமாதானம் பிறக்கும். அதுதாங்க ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பின் தேவனை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அனைத்தையும் நம்ம ஆண்டவர் சமூகத்துல சொல்லி அதுல இருந்து ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த கண்ணீரை மாற்றுவாரு, அந்த கவலையை மாற்றுவாரு. என்னுடைய வாழ்க்கையில இனி நான் கண்ணீர் வடிக்க ஆண்டவர் அனுமதிக்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள பிறக்கணும். நம்ம விசுவாசிக்காம எதுவுமே நம்ம வாழ்க்கையில நடக்க முடியாது, நடக்க நடந்தும் கிடாது அப்படின்னே சொல்லுவேன். அதே போலதான் இப்போ பைபிள்ல ஒரு நிகழ்வுகளை பாருங்க. பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ வியாதி நிமித்தமாக கஷ்டப்பட்டாங்க. எத்தனையோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க, எத்தனையோ மருத்துவர்களை பார்த்துருப்பாங்க. ஆனா பாருங்க, அவங்க வியாதி சரியான மாதிரி இல்லை. ஏன்னா அது வருஷக்கணக்கா அந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ பட்டு க கஷ்ட உதிரப்போக்குனால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ ஆண்டவர் சமூகத்துல போனா கண்டிப்பா என் வியாதி மாறும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம், ஆண்டவரை பார்த்தாலே போதும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம். அந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ அந்த நேரத்துல ஆண்டவரை நோக்கி வராங்க. ஆனா ஜனக்கூட்டம் அதிகமா இருக்கிறனால அவங்களால ஆண்டவரை பார்க்க முடியல. ஆனாலும் அவங்க விசுவாசம் குறையல. அவருடைய வஸ்திரத்தின் நுனியை தொட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வஸ்திரத்தின் நுனியை தொடுறாங்க. அதுல இருந்து வல்லமை புறப்பட்டு அந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ அழகா குணமாகறாங்க. இப்போ எதனால இவங்க குணமாகினாங்க? எப் எதனால? ஏன்னா பெரும்பாடுள்ள ஸ்திரீ, பெரும்பாடு, அந்த உதிரப்போக்குங்கிறது பெரும்பாடு, அந்த வியாதியினால அவங்க எப்படி கண்ணீர் வடிச்சிருப்பாங்க. ஆனா அந்த கண்ணீர் காணாம போகுது. எதனால? ஆண்டவர் மீது கொண்ட விசுவாசம். என்ன ஆண்டவர் சரியாக்குவார்.
கண்டிப்பா என் வியாதியிலேருந்து ஆண்டவர் என்னை மீட்டு எடுப்பாரு அப்படிங்கிற அந்த விசுவாசம். ஆண்டவருடைய வஸ்திரத்தின் நுனியை தொட்ட உடனே சரியாச்சு அவங்க வியாதி. அப்போ நம்ம வாழ்க்கையில இருக்கிற அந்த கண்ணீரை கொண்டு வரக்கூடிய, அழுகை தரக்கூடிய அந்த பிரச்சனைகளை ஆண்டவர் இன்னைக்கு மாற்றுவாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோடு நம்ம இருக்கும்போது அது என்ன பிரச்சனையா இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. கண்டிப்பா ஆண்டவர் அந்த உங்க விசுவாசத்தை பொறுத்து வாழ்க்கையில அற்புதம் செய்வாரு. மகனே, மகளே, என்னை நீ விசுவாசிக்கிறியா? உன் வாழ்க்கையில நான் அற்புதம் செய்வேன் அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கிறியா? கண்டிப்பா நீ விசுவாசிச்சா உன் வாழ்க்கையில நான் அற்புதத்தை இன்னைக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து சொல்றாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்க விசுவாசமா இருக்கிறத பொறுத்து ஆண்டவர் உங்க கண்ணீரை துடைப்பாரு. இனி நீங்க கண்ணீர் வடிக்க மாட்டீங்க. கண்டிப்பா உங்க கண்ணீர் ஆனந்த களிப்பா மாறப்போகுது. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. இத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண் நோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. கண்ணீர் வடிக்கிற காரியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி அப்பா நீங்க அறிவீங்க ஆண்டவரே. எந்த காரியங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறாங்களோ அந்த காரியத்துல ஒரு களிப்பை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. உங்களை விசுவாசிச்சா உங்க மகிமையை காண்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்கப்பா. விசுவாசிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க கண்ணீரை ஆண்டவர் மாற்றுவாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.